தலைவர் Rajinikanth அவர்கள் வழியை பின்பற்றி நெல்சன் செய்த ஒரு காரியம் வந்து இப்போது சோசியல் மீடியாக்களில் ஒரு மிகப்பெரிய பேசுபொருளாக மாறி இருக்குது. நிறைய பேர் வந்து நெல்சனை பாராட்டி தள்ளிட்டுருக்காங்க. நெல்சன் அப்படி என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, சமீபத்தில் பிளடி பெக்கர் அப்படின்னு கவின் நடிப்பில் ஒரு படம் வந்து வெளியாயிருந்தது இல்லையா? அந்த படத்தோட தயாரிப்பாளர் வந்து நெல்சன் தான். தீபாவளி ரேஸில் இந்த பிளடி பெக்கர் படமும் ரிலீஸ் ஆகிருந்தது. அமரன், லக்கி பாஸ்கர் இந்த படம் வந்து கொஞ்சம் நல்லா போச்சு. மற்றபடி ரெண்டு படங்கள் வந்து கொஞ்சம் படுத்துருச்சு. அதில் வந்து இந்த பிளடி பெக்கரும் ஒன்று. இந்த படத்தை வந்து தமிழ்நாடு முழுக்க 5 ஸ்டார் செந்தில் தான் அவர் அதிக விலைக்கு வாங்கி ரொம்பவே நஷ்டம் அடைஞ்சிட்டார் அப்படிங்கிற தகவலும் வெளியாகிட்டு இருந்தது. அதை சரிக்கட்டும் விதமாக நெல்சன் திலீப்குமார் என்ன பண்ணியிருக்கார் அப்படின்னா, அந்த படத்தால் எவ்வளோ நஷ்டமாச்சோ அந்த தொகையை வந்து திருப்பி கொடுத்துருக்காரு. இதனால தான் இப்போ வந்து நெல்சனை எல்லாரும் தலைவர் வழியை பின்பற்றி ஒரு நல்ல காரியம் பண்ணியிருக்காரு அப்படின்னு பாராட்டிகிட்ருக்காங்க. தலைவர் வந்து 2002 பாபா படம் வெளியான போது இந்த மாதிரி ஒரு காரியம் பண்ணியிருந்தாங்க. அதாவது பாபா படத்தால் சில பேருக்கு நஷ்டம் ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிறதுனால அந்த நஷ்டத்தை ஈடுகட்டும் வகையில் எல்லாருக்குமே அமௌண்ட்டை வந்து தலைவர் திருப்பி கொடுத்துருந்தாங்க. அதில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, அவங்க அசலை மட்டும் திருப்பி கொடுக்கல, அவங்களுக்கு ஒரு மடங்கு அதில் லாபம் வரும்படியாக பணத்தை வந்து திருப்பி கொடுத்துருந்தாங்க. இப்போ 10 லட்சம் போட்டிருக்காங்கன்னா அவங்களுக்கு ஒரு 15 லட்சம் அந்த மாதிரி தலைவர் வந்து பிரித்து கொடுத்துருந்தாங்க. இதை வந்து திருப்பூர் சுப்பிரமணியமே ஒரு பேட்டியில் சொல்லியிருந்தார். தலைவர் எப்போவுமே என்ன நினைப்பாங்க அப்படின்னா, அவரால் யாருக்கும் எந்த விதமான நஷ்டமும் வந்துடக்கூடாது அப்படின்னு தலைவர் வந்து ரொம்ப தெளிவாக இருப்பாங்க. இதை நிறைய மேடைகளில் தலைவர் வந்து சொல்லியிருக்காங்க. நம்மளை நம்பி இத்தனை கோடி போட்டு அவங்க படம் எடுக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து நஷ்டம் வராமல் பார்த்துக்கிறது நம்மளோட பொறுப்பு அப்படின்னு தலைவர் சொல்லுவாங்க. தலைவர் இத்தனை வருஷமாக சினிமா ஃபீல்டில் இருக்காங்க, எத்தனையோ தயாரிப்பாளர்களை பார்த்துருப்பாங்க. ஆனால் ஒரு தயாரிப்பாளராவது தலைவரால் வீழ்ந்தாங்க அப்படின்னு சொல்ல முடியாது. ஆனால் தலைவரால் வாழ்ந்தாங்க அப்படின்னு எக்கச்சக்கமான தயாரிப்பாளர்களை சொல்லலாம். தலைவர் பண்ண சாதனைகள்லேயே மிகப்பெரிய சாதனை அப்படின்னா அது இதுதான். ஸோ தலைவர் எப்போவுமே யாருக்கும் நஷ்டமடையக்கூடாது அப்படின்னு நினைக்கிறாங்க. அதே வழியை தான் இப்போது நெல்சனும் பின்பற்றியிருக்கார் அப்படின்னு தான் நெல்சனுக்கு பாராட்டுக்கள் குவிந்த வண்ணம் இருக்குது. தலைவரோட ரசிகர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். நம்ம சேனலோட வளர்ச்சிக்கு நீங்கள் உதவணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற கூகுள் பே, ஃபோன்பே நம்பருக்கு உங்களால் முடிஞ்ச உதவிகளை பண்ணலாம். நீங்கள் பெருசாக தான் உதவி பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. நீங்கள் கொடுக்குறது ஒரு 10 ரூபாயாக இருந்தாலும் நம்ம சேனலோட வளர்ச்சிக்கு அது மிகப்பெரிய உதவியாக தான் இருக்கும். நீங்கள் வந்து இதுவரையும் கொடுத்த ஆதரவுக்கும் இனிமேல் கொடுக்க போகும் ஆதரவுக்கும் நான் வந்து தலைவணங்கி நன்றி சொல்லிக்கிறேன்.